விஜய்லாம் ஒரு கட்சின்னு வந்துட்டு நீங்கள் வந்து பேசுகிறீங்க, அதனால உங்ககிட்ட நான் பேசுகிறேன்.
இவன் தான் தற்குறி, அவன்
அவர் தற்குறி கிடையாது.
கட்சி எல்லாமே அவர் பிரச்சாரம் செய்யறது அவ்வளோ கூட்டம் கூடுது.
ரொனால்டோ, மெஸ்ஸி, விராட் கோலி, தோனி, அஜித் யார் வந்தாலும் கூட்டம் சேர தான் செய்யும். அவங்களாம் ஆக்டர், அவங்களாம் பார்த்துக்கிறாங்க. ஆமாம், எம்ஜிஆர் யாருன்னா
அதே போல உதயநிதி தான் நடிகர், அவர் கூட்டம் வரலையா அந்த அளவுக்கு?
உதயநிதி எங்க நடிச்சாரு அதை முதல்ல ஃபர்ஸ்ட் சொல்லுங்க நீங்க.
அவர் நடிகர் தானே வந்தாரு.
அப்படிலாம் கிடையாது. விஜய் கட்சியில இருக்கிற தக்குறிலாம் நீங்களாம் தக்குறி தான் லாஸ்ட் வரைக்கும்.
விஜய் கூடுற கூட்டம் அதிமுக திமுக ஏன் கூடல? ஆண்ட கட்சி அதிமுக திமுக அவங்கள ஏன் கூடல? புதுசா வந்த விஜய்க்கு கூடுதல.
ஐயோ,
அதிமுக திமுக ஏன் கூடல அந்த கூட்டம்?
விஜய் ஜெயிச்சிருவாரு இங்க.
எனக்கு தெரியாது, நீங்க தான் ஓட்டு போட போத்து, நீங்க தான் சொல்லணும்.
விஜய் டி நகரில் ஜெயிக்க முடியாது, வேற எங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது விஜயால. நிஜமால உண்மை.
விஜய் சிஎம் ஆயிடுவாங்களா 2026ல?
ஆயா அது முடியாது.
2026ல யார் சிஎம்?
எடப்பாடி ஆவார்.
எடப்பாடியா?
ஆமாம், எடப்பாடி மட்டும் தான் ஆவார் சிஎம்.
அதிமுக கட்சியில ஒருத்தர் ஒருத்தரா வெளில போறாங்களே.
ஏன் ஒருத்தர் வேலை பண்ண? ஒரு ஆள் தானே, அவரை நம்பி நாங்கள் இல்லைல்ல.
அடுத்து 3 எம்எல்ஏ டிவிக்கல சார்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.